இனிய காலை வணக்கம். ஒரு சின்ன கதை. ஒரு ஓவியர் ஒரு அழகான ஒரு ஓவியம் வரைகிறார். ஒரு ஓவியர் அழகான ஒரு ஓவியம் வரைகிறாரு. அந்த ஓவியத்தை பார்த்த உடனே அவருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்ம வரைஞ்ச ஓவியம் ரொம்ப அழகா வந்திருக்குன்னு அவர் நினைக்கிறாரு. அதை நினைச்ச உடனே மறுபடியும் அவருக்கு ஒரு சந்தேகம், இதுல எங்காவது ஒரு குறை இருக்குமா, அதை நம்ம யார்ட்டையாவது கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு அவர் என்ன பண்றாருன்னா, மக்கள் எல்லாம் கூடுற இடத்துக்கு அந்த ஓவியத்தை எடுத்துட்டு போறாரு. எடுத்துட்டு போய் அங்க ஒரு ஒரு மரத்துக்கு கீழே வச்சிடுறாரு. அதுக்கு பக்கத்துலயே சின்னதா ஒரு பெயிண்ட் டப்பால கொஞ்சமா ஒரு ரெட் கலர் பெயிண்டும் ஒரு பக்கத்துல ஒரு ப்ரஷ்ஷும் வச்சுட்டு கீழே ஒரு வாசகம் எழுதி போடுறாரு. இந்த இந்த ஓவியத்துல எங்காவது குறை தெரிஞ்சுது அப்படின்னா நீங்க என்ன பண்ணுங்க, இந்த ப்ரஷ்ஷால இந்த பெயிண்டை தொட்டு அங்க ஒரு புள்ளி வச்சிருங்க, நான் அதை சரி பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சுட்டு போயிட்டாரு. போயிட்டாரு. அடுத்த நாள் காலையில ரொம்ப ஆவலோடு வராரு. நம்மளுடைய அந்த ஓவியத்துல என்ன குறை இருக்கு, எப்படி நம்ம அதை நிவர்த்தி செய்யலாம்னு சொல்லி ஆவலோடு வ வந்து பாக்குறாரு. அந்த ஓவியமே காணோம். அந்த ஓவியம் ஃபுல்லா ரெட் கலர் பெயிண்டால அப்படியே ஃபுல்லா ரெட் கலர் பெயிண்ட் இருக்கு. அவர் வரைஞ்ச ஓவியமே காணோம். அத்தனையும் புள்ளி புள்ளியா இருக்கு. அந்த ஓவியருக்கு அதை பார்த்த உடனே ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஐயையோ, நம்ம வரைஞ்ச ஓவியத்துல இவ்வளோ குறைகளா, நம்ம இது தெரியாம நாம வந்து பெருமைப்பட்டுக்கிட்டோமே அப்படின்னு நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டாரு. உடனே அவர் என்ன பண்ணாருன்னா வரையறதே நிறுத்திட்டாரு. ச்சே, நம்ம வரைகிற ஓவியத்துல இவ்வளோ பிழைகள் இருக்கும்போது நாமே மறுபடியும் மறுபடியும் வரையணும்னு சொல்லிட்டு வரையறதை நிறுத்திட்டாரு. ஆனாலும் அவருடைய மனசு வந்து கேட்கவே மாட்டேங்குது. நான் என்ன அந்த குறை, அதுல என்ன குறை வச்சேன், என்ன குறை வச்சேன்னு நினைச்சிட்டே இருக்காரு. அதனால அவரால் சரியா சாப்பிட முடியல, தூங்க முடியல. இதையெல்லாம் கவனிச்சுட்டு இருந்த அவங்க அம்மா போய் கேட்குறாங்க, என்ன நடந்துச்சு அப்படின்னு. அப்போ அந்த ஓவியர் வந்து நடந்தது எல்லாத்தையும் சொல்றாரு. இதை கேட்டவுடனே அவங்க அம்மா சொல்றாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, மறுபடியும் நீ வரைஞ்ச அதே ஓவியத்தை திரும்பவும் வரைஞ்சிட்டு வா அப்படிங்கிறாரு. அந்த ஓவியரும் அம்மா சொல்லிட்டாங்களேங்கிற சந்தோஷத்துல வேகமா போய் அவர் வரைஞ்ச முதல்ல வரைஞ்ச அதே ஓவியத்தை திரும்பவும் வரைஞ்சிட்டு வராரு. இப்பவும் நீ எடுத்துட்டு போய் அந்த மக்கள் கூடுற இடத்துல வை, ஆனா நான் சொல்ற வாசகத்தை எழுதி வையின்னு சொல்றாங்க. சரின்னு அவரும் என்ன பண்றாரு, அந்த ஓவியத்தை எடுத்துட்டு அந்த மரத்துக்கு கீழே போய் வச்சுட்டு அதே மாதிரி ஒரு பெயிண்ட் வைக்கிறாரு, ஒரு ப்ரஷ்ஷும் வைக்கிறாரு. வச்சுட்டு அதை கீழே என்ன எழுதுறாருன்னா, இந்த ஓவியத்துல எங்கெல்லாம் நிறைகள் தெரியுதோ, எங்கெல்லாம் சரியா இருக்கோ அங்க ஒரு புள்ளி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சுட்டு வந்துடுறாரு. அடுத்த நாள் காலையில மறுபடியும் போறாரு. போகும்போது சோகத்தோடு தான் போறாரு. இந்த தடவையும் கண்டிப்பா எல்லாம் அந்த ஓவியம் ஃபுல்லா பெயிண்டால தான் நிறைஞ்சிருக்கும் அப்படிங்கிற ச சங்கடத்தோட போறாரு. ஆனா அங்க போய் பார்க்கும்போது இன்னும் அதிர்ச்சி, அந்த ஓவியத்துல எங்கேயுமே புள்ளிகள் காணோம். அப்ப அவருக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிருது. உடனே அதை அவங்க அம்மா கிட்ட வந்து சொல்றாரு, நீங்க சொன்ன மாதிரியே எழுதி வச்சேன், ஆனா அந்த ஓவியத்துல ஒரு புள்ளி கூட எங்கேயுமே பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எப்படிம்மா இப்படி நீங்க எழுத சொன்னீங்க, இதுக்கு என்ன காரணம்னு கேட்கும்போது அவங்க அம்மா சொன்னாங்க, இல்லடா எப்பவுமே வந்து அடுத்தவங்களுக்கு எல்லாத்தோட குறைகள் மட்டும்தான் தெரியும், நிறைகள் யாருமே சொல்லியே தர மாட்டாங்க. எப்பவுமே என்ன சொல்லுவாங்க, அடுத்தவங்கள குறை மட்டும்தான் சொல்லுவாங்களே ஒழிய நிறைய சொல்லியே தர மாட்டாங்க. அதை தான் நான் இங்க உனக்கு சொல்லி கொடுத்தேன் அப்படின்னாரு. அது போலதான் நம்மகிட்டயும் நிறைய குறைகள் தான் மற்றவங்க கண்டுபிடிச்சு சொல்லிட்டே இருப்பாங்க. அப்படி சொல்லிட்டே இருக்கும்போது நம்மளுடைய நிறைகள் நமக்கே தெரியாம போயிடும். அப்ப நம்ம கிட்ட இருக்க குறைகள் என்னங்கிறத பார்த்து நாம நிவர்த்தி செஞ்சுட்டோம் அப்படின்னா அதெல்லாம் என்னவா மாறிடும்? குறைகளெல்லாம் நிறைகளா மாறிடும். கண்டிப்பா நீங்களும் என்ன பண்ணலாம், வாழ்க்கையில முன்னேறலாம். இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.